வணக்கம். open mentor dot நெட்னுடைய தமிழ் இலக்கண பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம்னா எச்சம், எச்ச வினை. இந்த எச்சம் அப்படின்னு என்றால்னாக்க எஞ்சி இருத்தல், மிஞ்சி போறது அல்லது எஞ்சி இருத்தல்னாக்க முற்று பெறாமல், அதாவது நிறைவு பெறாமல் எஞ்சி போதல், இன்கம்ப்ளீட் அப்படிம்பாங்க. ஒரு வினை நடக்கிறது அப்படின்னாக்க அது முற்று பெற்றது அல்லது கம்ப்ளீட் ஆச்சுன்னா அது வினை முற்றும்போம். அப்படி இல்லைன்னா அதை எச்சம் அப்படிம்போம். இப்போ காக்கை எச்சம்னு சொல்றதே ஜீரணமாகாமல் இருக்கின்ற உணவுப் பொருள் வெளியில வருது, ரைட்? மிஞ்சி போனதால் அது எஞ்சி இருத்தல். ஜீரணமானதுக்கு பிறகு எஞ்சி நிறுத்தல் தான் எச்சம். அது வந்து உயிரியல் பகுதியில் எச்சம்னு அப்படி மீன் பண்றோம். இலக்கணத்துல எஞ்சி இருத்தல். இப்ப ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். பேசிய கிளி அப்படின்னு பார்க்குறோம். பாடுகிற பெண், பாடுகிற பெண், விழுந்த மரம், விழுந்த கிளை, இப்படி எடுத்துக்கலாம். இப்போ பேசிய கிளி அப்படிங்கும்போது இது பாஸ்ட் டென்ஸ்னு கிளியரா தெரியுது. ஆனா இது முடியறதெல்லாம் பாருங்களேன். கிளிங்கிறது ஒரு பெயர் சொல், பெண்ணுங்கிறது ஒரு பெயர் சொல், கிளைங்கிறது ஒரு பெயர் சொல். ஸோ ஒரு வினை முடியாமல் பெயரை கொண்டு முடிகிறது. வினைச்சொல் வினை முடியாமல் பெயரை கொண்டு முடிகிறது. அதாவது நிறைவு பெறாமல், வினை முடியாமல்னா அந்த நிறைவு பெறாமல், இந்த இடத்துல முடியாமல்னா நிறைவு பெறாமல். இப்ப கிளிங்கிறதுல வந்து முடியுது. ஆனா பேசிய அப்படிங்கிறது கிளி பேசியது அப்படின்னு சொன்னா வினை முற்றுன்னு ஆயிடும். ஆனா பேசிய கிளி அப்படிங்கிறோம். இது பார்த்தா இது பாஸ்டன்ஸ், பாடுகிற பெண்ணா பிரசன்ட் டென்ஸ் நிகழ்காலம், விழுந்த கிளை எகைன் பாஸ்டன்ஸ், அல்லது விழும் கிளைன்னு வச்சுப்போம், விழும் கிளை அப்படின்னு வச்சுப்போம். இதெல்லாம் வினைச்சொல் முடியாமல் காலத்தை காமிக்கிறது. கரெக்டா? காலத்தையும் காமிக்கிறது. ஆனால் அது வந்து பெயர் சொல்லை கொண்டு முடிகிறது. இந்த மாதிரி முடிஞ்சதுன்னா இது பெயரெச்சம். இதுக்கு பெயரெச்சம்னு பேரு, பெயரெச்சம். இந்த பெயரெச்சத்திலே ஒரு சின்ன இது பார்க்கணும் நீங்க. இப்ப பேசிய கிளி அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது வந்து பாஸ்டன்ஸ்னு கிளியர் கிளியரா தெரியுது. காலத்தை கிளியரா சொல்லிச்சுன்னா அது வந்து தெரிநிலை பெயரெச்சம். எப்படி நம்ம இது சொன்னோம் இல்லையா, வினைமுற்று, தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, அதை பார்த்தோம். அதே மாதிரி பெயரெச்சத்துலையும் ரொம்ப சிம்பிள். பெயர்ல முடிஞ்சுன்னா பெயரெச்சம், கிளி பெண் கிளைன்னு முடிஞ்சிருக்கு. ஆனா காலத்தை கிளியரா காமிக்கிறதுனால இது தெரிநிலை பெயரெச்சம். இதுவே காலத்தை தெளிவா காமிக்காம இப்ப பாருங்க, பெரிய வீடு, ரைட், அழகிய குதிரை, இப்படி இருக்கு. புதிய சட்டை, புதிய துணி, இப்படி எடுத்துக்கிறோம். இதுலயும் பெயர் சொல் வீடு, குதிரை, துணிலாம் பெயர் சொல். இந்த பெரிய வீடு பெரியதுன்னு அது வினை முற்றாயிடும். குதிரை அழகி அழகிய அழகியது அப்படின்னா, துணி புதியது அப்படின்னாக்க வினை முற்றாயிடும். ஆனா பெரிய வீடுன்னு இருக்கு, இதுல வந்து காலத்தை காமிக்கல சரியா, அதனால இதுவும் பெயரெச்சம். ஆனா இது என்ன சொல்றோம்னாக்க குறிப்பு பெயரெச்சம். காலத்தை தெளிவா காமிச்சதுன்னா அது தெரிநிலை பெயரெச்சம். காலத்தை தெளிவா காமிக்கலைன்னா அது குறிப்பு பெயரெச்சம். பெயர் சொல்ல கொண்டு முடிகிறது. பெயர் சொல்ல கொண்டு முடிஞ்சு ஆனால் வினை முற்று பெறாமல் நின்றிருந்ததுனால் அது பெயரெச்சம். அதே மாதிரியே வினையெச்சமும் இருக்கு. இந்த எச்சம்ங்கிறதுல பெயரெச்சம்னு ஒன்று இருக்கு, வினையெச்சம்னு இருக்கு. எப்படி பெயர்ச்சொல் வினைச்சொல் இருக்கிற மாதிரி அதுலேயுமே ஒரு வகை தெரிநிலை குறிப்பு, அதையும் பார்த்துட்டோம். இதெல்லாம் ஒரு பிரான்ச் மாதிரி. இப்போ வினையெச்சத்தை பார்ப்போம் அடுத்தது. இப்போ இந்த எக்ஸாம்பிளா பாருங்க. எழுந்து நின்றான், பார்க்க வந்தான், வந்தால் கொடுப்பேன். இதுல வினை சொல்ல கொண்டு முடியுது. நின்றான், வந்தான், கொடுப்பேன். பெயரெச்சத்துல பெயர் சொல்ல கொண்டு முடியுது. ஆனா வினையெச்சத்துல வினை சொல்லை கொண்டு முடிய வேண்டும். ஆனால் அதுக்கு முன்னாடி பாருங்க, அதுக்கு முன்னாடியும் ஒரு வினைச்சொல் தான், ஆனா அது வந்து கம்ப்ளீட் வரல. எழுந்து அப்படின்னு இருக்கு. எழுந்தான், நின்றான் அப்படின்னு சொன்னா அது ரெண்டும் வினை முற்றா இருக்கும். பார்க்க வந்தான் அப்படிங்கிறது நிகழ்காலம், வந்தால் அப்படின்னா ஃபியூச்சர் டென்ஸ், எதிர்காலம். இப்போ எழுந்து நின்றான் அப்படிங்கும்போது இது வந்து இறந்த காலம். காலத்தை தெளிவா காமிக்கிறது, வினை சொல்லை கொண்டு முடிகிறது, ரைட்? வினை வினையை கொண்டு முடிகிறது, வினையை கொண்டு முடிகிறது, காலம் காட்டுகிறது. அப்படி இருக்கும்போது இதுக்கு வந்து தெரிநிலை வினை எச்சம் அப்படின்னு சொல்றோம். எப்படி தெரிநிலை பெயரெச்சத்துல காலத்தை தெளிவாக காமிக்கிறதோ, தெரிநிலை வினை எச்சத்திலையும் எழுந்து நின்றான், இந்த எழுந்துங்கிறது கம்ப்ளீட் பேர்ல, இதுதான் எச்சம். நின்றான் அப்படிங்கிறத கொண்டு முடியறதுனால இந்த ஹோல் ஸ்டஃப், இந்த ஃப்ரேஸ் தெரிநிலை வினையெச்சம். பார்க்க வந்தான் நிகழ்காலம், வந்தால் கொடுப்பேன் ஃபியூச்சர் டென்ஸ்.
ஸோ வினைச்சொல்லை கொண்டு முடிய வேண்டும், ஆனால் அதுக்கு முன்னாடி வர வினைச்சொல் முற்று பெற்று இருக்கக்கூடாது. அது வந்து இன்கம்ப்ளீட்டாக நிற்கணும், பாதியில் நிற்கணும். அது வந்து தெரிநிலை வினையெச்சம். இதே மாதிரியே குறிப்பு வினையெச்சம் இருக்கு. இந்த குறிப்பு வினையெச்சம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, மெல்ல வந்தான் இப்படி இருக்கு. அல்லது துன்பம் இன்றி வாழ்ந்தான். மெல்ல வந்தான், துன்பமின்றி வாழ்ந்தான் போது வந்தான் அப்படிங்கிறது வினைச்சொல். ஸோ வினைச்சொல்லை கொண்டு முடிகிறது. ஆனால் இந்த மெல்ல இன்றி அப்படிங்கிறதெல்லாம் பாருங்களேன், அதில் என்ன காலமே காமிக்கல. அப்படி இருந்ததுன்னா அது குறிப்பு வினை எச்சம். ரொம்ப சிம்பிளா பார்க்கணும்னா பெயர எச்சம்ங்கிறது ரெண்டு வகைப்படும், பெயரெச்சம், வினையெச்சம். அந்த பெயரெச்சத்துலையும் ரெண்டு வகை, தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். வினையெச்சத்துலையும் ரெண்டு வகை, தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். பெயரெச்சத்துல எப்படி இருக்குன்னால் பெயர்ச்சொல்லை கொண்டு முடிகிறது, அதுக்கு முன்னாடி வருகின்ற வினைச்சொல் கம்ப்ளீட் ஆகல. காலத்தை காமிச்சதுன்னா தெரிநிலை, காலத்தை காமிக்கலைன்னாக்க குறிப்பு. வினையெச்சத்துல என்ன, எகைன் வினை சொல்லை கொண்டு முடிய வேண்டும், பெயர் சொல்லுக்கு பதிலாக வினைச்சொல்லை கொண்டு முடிய வேண்டும். அதுக்கு முன்னாடி வர வினைச்சொல் கம்ப்ளீட் ஆயிருக்கக்கூடாது. அதுல காலம் காமிச்சால் தெரிநிலை வினையெச்சம், அதுல காலத்தை காமிக்கலைன்னா குறிப்பு வினையெச்சம். ஸோ இந்த எச்ச வினைங்கிறது நம்ம வாழ்க்கையில் நிறைய இருக்கும். ஏன்னாக்க மொல்ல நடந்து வந்தான், பையன் வந்தார் அவர் அப்படிம்பாங்க. இந்த பையங்கிறது மதுரை மாநகருக்கே உண்டான ஒரு சொல். மெல்ல நடந்து வந்தார், பைய வந்தார், அது வந்து எச்சம். பேசுகின்ற தலைவர், போராடுகின்ற தலைவர், இந்த மாதிரிலாம் சொல்லும்போது உதவுகிற கலைஞர், உதவுகின்ற நடிகர், ரைட், சமைக்கின்றவர், இல்லை ஒன்னொன்னும் ஒரு ஒரு வார்த்தையும் நம்ம வினைமுற்றை யூஸ் பண்றோம், பெயரெச்சத்தை யூஸ் பண்றோம், வினையெச்சத்தை யூஸ் பண்றோம். இதெல்லாம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, இதோட இலக்கணத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேச நல்லா பேசினோம்னாக்க நம்ம பேசும்போதே நம்மளுடைய பேச்சு பண்பட்டதாக, அதாவது அழகாக இருக்கும். என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு உணர்ந்து சொல்லுவோம். அதுக்காக தான் இந்த இலக்கண வகுப்பு நடக்கிறது. இப்போ உங்களுக்கு போய் பார்த்தோம்னாக்கா நம்ம வினைமுற்று, வினையெச்சம், அதே மாதிரி பெயரெச்சம் எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். இது எல்லாம் சொல் அப்படிங்கிறத பொறுத்து. சொல் இலக்கணம் தான் பெருசு, எழுத்து இலக்கணத்தை விட சொல் இலக்கணம் ரொம்ப பெருசு. இந்த கிளாஸை இதோட முடிச்சுப்போம். அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.